Hello world for ever. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது செர்விக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேன்சர்னால கிட்டத்தட்ட வருஷத்துல மட்டுமே மூணு லட்சம் மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. அதிக பேரை தாக்கக்கூடிய புற்றுநோய்கள்ல இரண்டாவது இடத்துல இந்த செர்விக்கல் கேன்சர் வந்து இருக்கு. ஸோ இதுக்கு வேக்சினேஷன் முதற்கொண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது யாரெல்லாம் போடலாம்? ஸோ பெண்களுக்கு தான் இந்த புற்றுநோய் வந்து வரும். ஸோ பெண்களிடையே விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், இது எல்லாத்தையும் பத்தி தான் பார்க்க போறோம். எனிவே என் பாண்டி Pandi Statement. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னா வந்து கர்ப்பப்பைக்கும் பெண்ணுறுப்புக்கும் இடைப்பட்ட பகுதி இருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த பகுதியில உருவாகக்கூடிய ஒரு கேன்சர் புற்றுநோய் தான் வந்து இந்த செர்விக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால வந்து வருஷத்துல மூணு லட்சம் மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச்பிவி அப்படின்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைரஸ் வந்து ஒருத்தங்களுக்கு உள்ள போயிடுச்சுன்னா இது வந்து செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ் மூலியமாகவும் இந்த வைரஸ் வந்து உள்ள போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து உள்ள போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த கேன்சர் வந்து உருவெடுத்து அது வந்து மிகப்பெரிய ஒரு அபாயத்துல கொண்டு போய் விடுறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்கு. ஏன்னா கேன்சரை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கலனாவே ஃபைனல் ஸ்டேஜ்ல போனா அதை மேக்சிமம் வந்து இறப்பு நேரிடும். ஸோ அதனால தான் ஸ்டார்டிங்கே வந்து இந்த கேன்சர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய செக்கப்லாம் இருக்கு. ஸோ இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து மூணு டெஸ்ட் வந்து இந்த மாதிரி இதை இந்த கேன்சர் பற்றின மூணு டெஸ்ட் வந்து இருக்கு. ஸோ அங்கே போய் டாக்டர்கிட்ட கேட்டு இந்த டெஸ்ட் செக் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கலாம். ஸோ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள பெண்கள், அதாவது ஒன்பது வயசுலேருந்து பதினாலு வயசு உள்ள பெண்கள் வந்து வேக்சினேஷனே கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த புற்றுநோய்க்கு. ஸோ அதனால போய் நம்ம காசு கொடுத்து தான் இப்போதைக்கு போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேக்சினேஷனை வந்து இந்த தடுப்பூசியை வந்து ஒன்பதுல இருந்து பதினாலு வயதில் உள்ள பெண்கள் ரெண்டு டோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ டாக்டரே வந்து சொல்றாங்க, நீங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இந்த டோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டோம்னா முன்கூட்டியே வந்து நம்ம அவேர்னஸா இருந்துக்கலாம். ஏன்னா பிற்காலத்துல வந்து இந்த கேன்சர் வராம இருக்கிறதுக்கு இப்பயே வந்து அந்த வேக்சினேஷன் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு இருக்கும். ஸோ அந்த வைரஸ் வந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய அந்த சக்தி வந்து இருக்கும். ஸோ அதனால இந்த வேக்சினேஷனை வந்து பெண்கள் வந்து மேக்சிமம் வந்து இந்த வேக்சினேஷன் வந்து போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா செர்விக்கல் கேன்சர் தான் அதிக பேருக்கு வருது, அதனால உயிரிழப்பு வந்து அதிகமாக நேரிடுது. ஸோ அதனால இந்த கேன்சருக்கு பத்தின வேக்சினேஷன் வந்து நம்ம கண்டிப்பா போடுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயம். ஏன்னா பெண்களிடையே வந்து அதிகமான விழிப்புணர்வு இல்லாதது வந்து இந்த ஒரு ரீசனாகவும் இருக்கு. ஏன்னா விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா, ஏன்னா கேன்சர் அப்படின்னாவே வந்து உயிரை எடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் மெத்தனமா இருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு சில பேர் வந்து என்னன்னா கேன்சர் வந்து வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தனமாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி கேன்சர் வந்து ஒரு டேஞ்சரான ஒரு நோய் தான். ஸோ அப்போ வரும் வரு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம போய் போட்டுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் சிம்டம்ஸ் வந்து ஒரு சிலதெல்லாம் தென்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எந்தெந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இந்த செர்விக்கல் கேன்சர் ஆனது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ நம்ம சொல்ல போய் வந்து ஒரு சில பேர் பயப்பட தேவையில்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா ஸோ அதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னாவே கிடைக்கும். இல்லைன்னா டாக்டர்கிட்ட நம்ம கேட்டாவே சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இதுக்கு வேக்சினேஷன் இருக்குது. இந்த வேக்சினேஷன் வந்து போடுறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த வேக்சினேஷன் போடுங்க, அதாவது வேக்சினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த செர்விக்கல் கேன்சருக்கு முத முறையாக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். ஸோ இது லேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.